அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை செட் ஆகும். சரிப்பா, உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும். இன்னொரு வேலை இதை விட பெஸ்ட்டாக. Okay, thank you thank you thank you Murali. உங்களுக்குமே thank you. அந்த வேலை பிடிக்கவில்லை என்று நின்று விட்டேன். அப்படியா? பாய் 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 பாய். ரொம்ப நன்றி சப்போர்ட் பண்ணதுக்கு முரளிகிருஷ்ணன், ரொம்ப நன்றி உங்களுக்கு. ஓகேவா? தம்பிக்கு நன்றி சொல்லக்கூடாது அக்கா. அப்படியா? சரிப்பா. எப்படிதான் எங்களோட என்ன எங்களை அன்பு எப்படி வெளிப்படுத்துறது?
மூணு லெசன் வந்துட்டேன் தெரியும். சாரி, ரெண்டு தெரியும்.
நன்றி தானே, அதனால தான்.
என்ன பண்ண போட்டது இங்க வந்து
தோசைகளின் எண்ணிக்கையை சட்னி தரமா தீர்மானிக்கிறது. எஸ், சட்னி நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து ரெண்டு தோசை கூட எக்ஸ்ட்ரா சாப்பிடுவோம். கரெக்டாக சொன்னீங்க. எவ்வளோதான் தோசை நம்ம எவ்வளோ சுட்டாலும் அது சட்னி நல்லா இருந்தால் தானே சாப்பிட முடியும்.
இதுக்கு வந்து கீழே இடம் இருந்தாலும் நம்ம இங்க எக்ஸ்ட்ரா இடம் இதுதான் இடம்
கரெக்டாக சொன்னீங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுன்னு சரியாக வரல.
எயித்துல இருக்கிறாங்க.
நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கு.
என்ன பண்ணணும்? கண்டிப்பா எயித்துல இருக்கிறாங்க அட்டென்ட் பண்ணோம். இது எழுதணும், அட்டென்ட் பண்ணணும். புக்கில் இருக்கிற மாதிரியே இருக்கும். நீ ஏன் எக்ஸ்ட்ரா பிடிங்களா போட்டு புக்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். இது எக்ஸ்ட்ரா கொஸ்டின் கொடுங்க. மார்க் நோ ஹேண்ட் ரைட்டிங் ஒன்லி புக்ஸ் தான்.
தமிழ நல்லா கரைச்சி குடிச்சா மாதிரி, வாழ்க்கையை நல்லா கரைச்சி குடிச்சா மாதிரி பேசுகிறீங்க பொன் விக்னேஷ்.
ஹேண்ட் ரைட்டிங் பண்ணுறது
எல்லாமே ஒரு அனுபவ பாடம் தானே, அப்படிதானே?
ஹேண்ட் ரைட்டிங் ஃபஸ்ட் என்ன? இதுதான் ஹேண்ட் ரைட்டிங். ஹேண்ட் ரைட்டிங்னா இதுதான் ஹேண்ட் ரைட்டிங். இங்க எப்படி தெரியுமா எழுதுறீங்க?
வீட்டில் ஃப்ரிட்ஜு வாங்கின பிறகு தான் தினமும் நான்கு வகையான சட்னி கிடைக்கும்.
ஸ்டேஜ் ஒரு ஹேண்ட் ரைட்டிங் ஒன்று எழுதி கன்றாவே ஃபெயில் எக்ஸாம்.
காலையில் வச்சது, நேற்று வச்சது, முந்தா நாள் வாச்சாது.
ஹேண்ட் ரைட்டிங் எழுதிருக்கோம்.
கரெக்ட்.
அறிவில்லை.
இல்லைன்னா வந்து டெய்லியுமே எப்பயாச்சும் ஒரு ஒரு நாளைக்கு, அப்போல்லாம் வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாதப்போ, கிரைண்டர் இல்லாத போது வாரத்தில் எப்பயாச்சும் ஒரு டைம் இட்லி தோசை கிடைக்கும்.
இந்த கொஸ்டின் என்ன பண்ண போது உங்களுக்கு பாருங்க, எழுதி வச்சு கண்டிப்பா எதில் வரும்.
அவ்வளோ அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு பொக்கிஷம் மாதிரி இருக்கும்.
ஆஃப் இயர்லிக்கு எக்ஸ்ட்ரா கொஸ்டின் வேணாமா?
எப்பயா அதுக்கேற்ற ஒரு குழம்பு, ஒரு மட்டனோ சிக்கனோ இல்லை சாதாரண அவ்வளோ விரும்பி தான் சாப்பிடுவோம்.
நார்மல் கொஸ்டின் கொஸ்டின் கன்ஃபார்மாக வரும். மூணு மூணு நாள் ரெண்டு நாள் வரும், ஒன் வரும், மூணு நாள் கூட வரும்.
பட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தினமும் இட்லி, தினமும் தோசை, அதுக்கு ஒரு குழம்பு இருந்தாலும் ஏதோ சாப்பிட்றோம், அவ்வளோதான்.
புரியுதா? ஆ கொஸ்டின் வருது வேலை. இது எக்ஸ்ட்ரா கொஸ்டின் போட்டு எழுதணும்.
அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை.
இந்த ப்ராப்ளம் அப்படியே ஃபுல்லாக இதுக்கு மட்டும் கொஸ்டின் எழுதிடணும்.
அதுவும் கரெக்டு தான்.
இதுக்கு மட்டும் என்ன பண்ண?
தினமுமே ஒரு பொருள், ஒரு சாப்பிட்ற பொருள் கிடைச்சாலுமே அது வந்து நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே கிடையாது.
கொஸ்டின் எழுதிடணும். எவ்வளோ இடம் என்ன எழுதுன்னு டென், டென் மினிட்ஸ், டென் மினிட்ஸ் only.
எப்பயாச்சும் ஒரு டைம் கிடைச்சாதான் அதுக்கு மரியாதை, மதிப்பு இருக்குது. ஆமாக்கா, எஸ், அப்படிதான்.
One one line answer எல்லாம் இருக்கிறதுனா இருந்துடும்.
என்ன பண்ணுறதுப்பா, காலமும் சூழ்நிலை தான் ஒருத்தருடைய வாழ்க்கை முறையே மாற்றுது.
ஒன் லைன் ஆன்சர் புரியுதா? எஸ்.
வேற என்ன பண்ணுறது? அப்படிதான். இப்போ இப்போ இருக்கிற காலகட்டம் தினமும் மாவாட்டிட்டு இருக்க முடியுமா? தினமும் இது பண்ண முடியுமா?
ஈவினிங் கிளாஸ் இருக்கா
ஏதோ ஓடிட்டு இருக்கோம்.
அம்மா? நைட்டு எயிட்டு evening class
சாப்பாட்டை எடுத்து வைத்து என்னங்க என்று சற்று அழுத்தத்துடன் அழைத்தால், இப்போ சாப்பிட வரியா இல்லையா, லேப்டாப்பை உடைக்கவா என்று அர்த்தம்.
confirm evening,
அப்படியா? கரெக்ட். கூப்பிட்ட உடனே போயிடணும், இல்லைன்னா வந்து அங்கே சண்டை தான் வரும் போல.
confirm evening class.
அப்படிதானே? மேரேஜ் ஆயிடுச்சா தம்பி உங்களுக்கு?
வரியா இல்லையா? லேப்டாப்ப உடைக்கவா? எஸ். செம்ம கோவம் வரும். கூப்பிட்ட உடனே போய் உக்காந்துடணும். அதான். நாங்க முடிச்சுட்டு அடுத்த வேலைய பார்ப்போம்ல. அதுக்காக தான். ம். ஆ சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்த மனைவி உதவிக்கு கணவனை அழைத்தார். பலமுறை அழைத்தும் பதில் இல்லை இல்லை. உள்ளே சென்று பார்த்தால் படுக்கையில் அலுவலக கோப் அலுவலக கோப்பைகள் மடிக்க இரண்டுமே மடியில் கிடக்குது அசந்து.
கன்ஃபார்ம் ஒரு ஈவினிங் கிளாஸ். இன்னைக்கு தலைவலி எனக்கு.
அப்படியா?
Night class, no evening class.
இரு வாங்க புரியுங்க. கிடக்க அசந்து தூங்கிக் கொண்டிருந்தார். இடுப்பில் செருகியிருந்த தன் கைபேசி எடுத்து பார்த்தவாறே கணவனின் அருகில் சென்று அவர் தலைமுடியை விரல் விட்டு மென்மையாக பற்றினார். அந்த அளவுக்கு அவர் வேலை செய்கிறாரா? அடுத்த நொடி சீ சீ என்ற சத்தம் அறையில் விழுந்த கன்னத்தை பிடித்தபடி திரு திருவென விழித்து கணவனிடம் தன் கைபேசியை வாட்ஸ்அப் பக்கத்தை மனைவி காட்டினார். பக்கத்தை மனைவி காட்டினார். கணவன் பெயருக்கு கீழே last seen one minutes ago என்று இருந்தது. நல்ல கதை எழுதுவீங்க போல. கரெக்டா தான் சொல்லியிருக்கீங்க. எனக்கு திருமணம் ஆகவில்லை அக்கா. எஸ். அதுக்கு முன்னாடியுமே எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க இதை பேஸ் பண்ணி கூட வீடியோஸ் போடலாம். நல்லா இருக்கு. கீழே லாஸ்ட் ஒன் மினிட்ஸ் அகோ என்று இருந்தது. செம்மடி அப்போ. நல்லா இருக்கு தம்பி.
ஓ, ஈவினிங் கிளாஸ் வேற ஈவினிங் கிளாஸ்மா.
தம்பி, நீங்க எந்த ஊருன்னு சொல்லியிருந்தீங்க? ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தீங்க. பட் எனக்கு ஞாபகமே இல்ல.